போராட்டத்திற்கான அனுமதி வழங்கப்பட்ட நிலையில் thiruparankundram கோயில் முன்பு ஏராளமான இந்து அமைப்பினர் குவிந்து வருகின்றனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் செந்திலிடம் கேட்கலாம். வணக்கம் செந்தில், சொல்லுங்கள். மதுரையில் நூற்று நாற்பத்தி நான்கு தடை பிறப்பிக்கப்பட்டிருந்த நிலையில் இன்று இந்து அமைப்பினர் மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரையில் போராட்டம் நடத்தலாம் என நீதிமன்றம் அனுமதி வழங்கியிருக்கிறது. இந்நிலையில் அங்கு இருக்கக்கூடிய சூழலை பதிவு செய்யுங்கள். போராட்டத்திற்கு இந்து அமைப்பினர் தயாராகி வருகின்றனர்.
கனகதாரா வணக்கம். மதுரை மாவட்டம் thiruparankundram பகுதியில் மலையிலானது கந்தர் மலை என்று இந்து முன்னணி சார்பில் இந்து அமைப்பினர் சார்பில் போராட்டங்கள் நடைபெற்று வந்த நிலையில் கடந்த இரண்டு நாட்களாக மதுரை மாவட்ட ஆட்சியர் அவர்கள் நூற்றி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு பிறப்பிருந்த நிலையில் திருப்பரங்குன்றத்திற்கு வந்த இந்து அமைப்பினர் மற்றும் முருக பக்தர்கள் அனைவருமே தொடர்ந்து கைது செய்யப்பட்டு தனியார் தனியார் திருமண்டபங்களுக்கு தங்க வைத்து சுமார் ஐநூறுக்கு மேற்பட்ட கைது பட்டிருந்த நிலை நிலையில் மாலை ஐந்து மணி முதல் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொள்ளலாம் என்று திரு நீதிமன்றம் அனுமதி அடுப்பிருந்த நிலையில் மதுரை பழங்காநத்தம் பகுதியில் இந்து முன்னணி மற்றும் முருக பக்தர்கள் தங்களது ஆர்ப்பாட்டத்தை நடத்தி வருகின்றனர். மதுரை பழங்காநத்தம் பகுதியில் சுமார் ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட இந்து முன்னணியினர் மற்றும் முருக பக்தர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டு தங்களின் வேல் மற்றும் சங்கு ஊதியும் தங்கள் எதிர்ப்பினை பெருமளவில் தெரிவித்து வருகின்றனர். இதனால் பழங்காநத்தம் பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. thiruparankundram மலைப்பகுதிக்கு பாதுகாப்பு வந்த காவல்துறையினர் அனைவருமே மதுரை பழங்காநத்தம் பகுதிக்கு மாற்றம் செய்யப்பட்டு அவர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். மேலும் இந்து அமைப்பினர் மற்றும் முருக பக்தர்கள் பழங்காநத்தம் பகுதிக்கு அதிகமானோர் வந்து கொண்டிருக்கும் நிலையில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த பரபரப்பினால் கந்தர் மலையை மீட்டே தீர்வோம் என்று முருக பக்தர்கள் மற்றும் இந்து அமைப்பினர் தங்கள் கோரிக்கைகளை மிக வலுவாக தெரிவித்து வருகின்றனர். கனகதாரா.
போராட்டத்திற்கான அனுமதி வழங்கப்பட்ட நிலையில் அங்கு மதுரை பழங்காநத்தூரில் முருக பக்தர்கள் மற்றும் இந்து அமைப்பினர் தங்களுடைய முழக்கங்களை எழுப்பி வருகின்றனர். இது குறித்த விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி செந்தில்.